வணக்கம், நான் அருண்குமார் தேட்சிஸ். இன்றைய செய்திகள். ரூபாய் இருநூறு கட்டணத்தில் இண்டர்நெட் வசதி. சட்டசபையில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மானிய கோரிக்கை மீதான விவாதித்த பதிலளித்த அமைச்சர் தியாகராசன் பேசியது. தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் டான்பினெட் தமிழகம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பணிகள் மேற்கொண்டு உள்ளன. தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பணிகள் ஐம்பத்தி மூணாயிரம் முன்னூ ஐம்பத்தி மூணாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி நான்கு கிமீ தொலைதூரத்துக்கும் மாநிலத்தில் உள்ள பதினோராயிரத்துக்கு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பஞ்சாயத்துகளையும் இணைத்து பணிகள் நிறைவடைந்துள்ளன. இது ஆண்டுக்கு இறுதிக்குள் மீதமுள்ள பணிகள் நிறைவடைந்து அதன் மூலம் வீடுகளுக்கு மாதம் ரூபாய் இருநூறு கட்டணத்தில் நூறு மெகா பைட் வேகத்தில் இன்டர்நெட் சேவையை வசதி வழங்கும் திட்டத்தின் செயல்படுத்த உள்ளது. அதேபோல இ சேவை மையங்களில் பெறக்கூடிய சேவைகளை வாட்ஸ்அப் ஆப்பில் செயலி மூலம் ஒருங்கிணைந்து வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் முதல்படியாக இதுவரை ஏற்கனவே இரண்டாயிரத்துக்கும் அரசு அலுவலகத்திற்கும் இன்டர்நெட் வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. நான்காயிரத்தி எழுநூறு பஞ்சாயத்துகளிலும் இருந்து இன்டர்நெட் வசதி வேண்டும் என்ற விண்ணப்பத்தா விண்ணப்பங்கள் வந்துள்ளன. கடந்த ஆண்டு அரசு அலுவலகங்களுக்கும் செல்லாமல் இ சேவை மையங்கள் மூலம் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர் பயன் பெற்றிருந்தனர். திமுக ஆட்சியின் வந்த பிறகு இருபத்தைந்தாயிரம் இ சேவை மையங்கள் இயங்க வருகின்றன. இவ்வாறு அவர் பேசினார். நன்றி.